வணக்கம். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்குட்பட்ட குலவிளக்கு பகுதியில் தான் தற்போது நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குலவிளக்கு பகுதியில் இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவராக வந்து திருமதி லோகநாயகி அவர்கள் வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தலைவர் பதவியிலும் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஐந்து ஆண்டுகள் வந்து ஒருத்தர் தலைவர் பதவியாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். இதில் தொடர்ச்சியாக ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலேயும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழமங்கலம் அப்படிங்கிற பகுதியில் யூனியன் கவுன்சிலராக வந்து பார்த்திங்கன்னா அவரது கணவர் வந்து நடராஜும் வந்து இருபது ஆண்டு காலமாக இருக்காங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இவ்வளோ காலங்கள் அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ மக்கள் மத்தியில் அவங்களுக்கு எவ்வளோ நட்பெயர்கள் இருக்கும், அவர்கள் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருப்பமில்லாத தலைவர்களாக இருந்தால் அப்படின்னா ஒரு ஐந்தாண்டுகளே வந்து அவங்க மேலே ஒரு வெறுப்பு வந்துடும், அவங்க வேண்டாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இவங்களையே மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ மக்களுக்கு இவங்க எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க, என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சுருப்பாங்க, இவங்களை மக்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க. இன்னி வரக்கூடிய காலகட்டத்திலையும் கூட பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இவர் தான் வரணுங்கிற அளவுக்கு நினைக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலைவர்கள்ட்ட தான் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேச போகிறோம். இவங்க இவ்வளோ காலங்களாக அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறாங்க, மக்கள் இவங்களை ஏன் ரொம்ப நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி திரு நடராஜ் அவர்களிடம் நம்ம விளக்கமாக கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ காலங்களாக அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் அடிப்படையிலேருந்து என்னென்ன பொறுப்புலேருந்து வந்திருக்கிறீங்க? தலைவர் பதவி எடுத்தோடனே தலைவர் பதவிக்கு வந்தீங்களா, இல்லை அடிப்படையிலேருந்து வந்தீங்களா? இது வரைக்கும் மக்களுக்கு என்னென்ன சேவைகள்லாம் செஞ்சுருக்கிறீங்க?
நான் வந்துங்க எந்த எண்பத்தி ஆறில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்போ உள்ளாட்சி தேர்தல் அறிவித்த காலத்து காலகட்டத்திலிருந்து ஒரு நான்கு முறையாக ஊராட்சி மன்ற தலைவராகவும், இப்போ மூன்று முறையாக ஒன்றிய குழு உறுப்பினராக பொறுப்பு வகிச்சிட்ருக்கிறேன். இந்த ஐந்து ஆண்டுகள் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் பெண்களுக்கு ஒதுக்குனதுனால குலவிளக்கில் எங்கள் வீட்டில் லோகநாயகி அவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இப்போ அவங்க இங்கே இல்லை, அதனால் நான் உங்களுக்கு பேசுகிறேன். நாங்கள் வந்து நாங்கள் புதுசாக பொ பொறுப்பேற்ற காலத்தில் ரொம்ப இது வந்து ஒரு வெண்டையர் ஏரியாவாக இருந்தது. குலவிளக்கு, பழமங்கலம் எல்லாமே. பழமங்கலமும் என்னுடைய யூனியன் வார்டுனுடைய பகுதி, அது ஒரு பஞ்சாயத்து. இந்த இரண்டு பஞ்சாயத்துலையும் பார்த்திங்கன்னா ஊராட்சி உறுப்பினர் இருந்து தலைவர் வரையிலும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் இன்று வரை இந்த நாற்பது ஆண்டு காலம் எல்லாமே அப்படித்தான். கட்சிகள் வெவ்வேறு இருந்தாலும் கூட மக்கள் பணியில் வந்து எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு கிராமங்கள்லையும் வந்து எல்லா ரோடுகளும் தார் சாலையாக போடப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் ரொம்ப மினிமம் ரோடு தான் பாக்கி இருக்குது. எல்லாம் தார் சாலை போட்டிருக்கிறோம். ஒரு ஐந்து ஆறு குளமெல்லாம் வெட்டியிருக்கிறோம். போன தடவை வறட்சி, மிகப்பெரிய வறட்சி வந்த காலத்தில் வந்து ஒரு ஆறு குளங்கள் வெட்டி அதில் இப்போ தண்ணியெல்லாம் இருக்குது. குளங்கள் வெட்டியிருக்கிறோம். எல்லா ஊருக்கும் வந்து குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்கிற இந்த இப்போ ஜல்ஜீவன் திட்டம் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா ஊருக்குமே குடிநீர் வசதி வீடு வீட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். அப்புறம் வீடு ஏழைகளுக்கு வந்து வீடெல்லாம் இல்லாதவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு நூற்றம்பது வீடாட்டு கட்டி கொடுத்துருக்குறோம். இந்த தடவை இப்போ இப்போ ஐந்தாண்டுகள் கூட குலவிளக்கில் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு வீடு கட்டியிருக்கிறோம். இல்லாதவங்களுக்கு பிரதமர் நிதி திட்டத்தின் கீழே இருபத்தெட்டு வீடு கட்டியிருக்கிறோம். இப்போ மற்றபடி பரா பராமரிப்பு வீடு பராமரிப்பு ரோடு இப்போ கூட ஒரு பதினஞ்சு இருபது வீடு எடுத்திருக்கிறோம் சேலை செய்யறதுக்கு. இப்போ இப்போ அரசினுடைய கனவு இல்ல திட்டத்தில் வந்து ஒரு பதினஞ்சு வீடுகள் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பழமங்கலம் உள்ளாட்சியிலையும் அந்த மாதிரி எல்லா ரோடுகள், எல்லா குடிநீர் தட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பல சமூகங்கள் வாழ்கிற இடம் பழமங்கலம் குலவிளக்கில் எல்லா சமூகத்தையும் மரியாதையாக ஒரு இணக்கமாக நடத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது வரையிலும் கொண்டு போயிட்டுருக்குறோம். எங்கள் முழு நேரம் பணியே இதுதான். நான் விவசாயி, சாதாரண விவசாயி, முழு நேர பணியாக செஞ்சிட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் ஒரு ஐந்தாண்டுகள் இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களோட வளர்ச்சிகள் நீங்கள் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கார் பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய ஒரு மொபைல் பார்த்துருப்பீங்க, ஒரு மிகப்பெரிய இருப்பாங்க. இருபது ஆண்டு காலம் ஐயா வந்து அரசியல் வாழ்க்கையில் இருந்தாலும் இன்னமும் அவங்க மொபைல் மட்டும் ஒரு நிமிஷம் பட்டன் செல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு எளிமையான மனிதராக இருக்கிறாரு. இந்த எளிமை தான் வந்து மக்கள் வந்து ரொம்ப நேசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன்னா நம்ம எத்தனையோ கவுன்சிலர்கள் எவ்வளோ பேர்த்த பார்த்துருப்போம், அவங்களோட வளர்ச்சிகள்லாம் வேற மாதிரி இருக்கும். அவங்களோட ஃபோன்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் ரொம்ப எளிமையான முறையில் ஒரு இயற்கையான ஒரு இடத்துல எப்பவுமே ஒரு சிம்பிளாகவே இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் நம்ம இவரை பார்க்குறோம். இன்னமும் நீங்கள் இந்த மக்களுக்கு என்னென்ன செய்யலான்னு இருக்கிறீங்க? ஏதாவது கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்களா அரசாங்கத்திடம்? ஒன்றியக்குழு தீர்மானத்தில ஏதாவது கோரிக்கைகள் வைக்கப்பட்டதுங்களா? இன்னும் என்ன இன்னும் அடுத்த வாட்டி நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் அப்படின்னா என்னென்ன செய்யலான் இருக்கிறீங்க இந்த மக்களுக்காக, இந்த ஊருக்காக?
இன்னும் வருங்காலத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரோடு, அதாவது ரொம்ப உள்ள ரோடெல்லாம் கொஞ்சம் பாக்கி இருக்குது. அது கொஞ்சம் தார் சாலை போடலான்ட்டு இருக்கிறோம். அப்புறம் ஒரு குரங்கன் ஓடையில் ஒரு பாலம் ஒன்று வசதியெலாம் இருக்குது, அதை கட்டலான்ட்டு இருக்கிறோம். அப்புறம் ஏதாவது ஒரு தொழிற்சாலை வேணும்னு கேட்டிருக்கிறோம் எங்கள் பகுதியில்.
தொழிற்சாலை கண்டிப்பாக
வருமா வராது இது முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம் தொழிற்சாலைக்கு.
கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறதுக்காக இந்த ஏரியாவில் நிலப்பரப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் வேலை வாய்ப்புங்கிறது குறைவாக இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகள் இங்கே வந்துச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வேறு ஏதாவது கருத்துக்கள் சொல்ல விரும்புறீங்களா?
வேற ஒன்று, எல்லா சமுதாய கோயில்களையும் நாங்கள்லாம் பராமரிப்பு பண்ணி கொடுத்துருக்குறோம் மக்கள் துணையோடு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோயில் இது வரையில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம்.
கோயில் கும்பாபிஷேகங்கள் பதினஞ்சு
கும்பாபிஷேகம்லாம் முன்னின்று நடத்திருக்கிறோம் எல்லா சமுதாயத்திலையுமே.
ஓகே ஓகே, எல்லா இதுலேயும் கண்
ஆமாம். அப்புறம் சமுதாய கூடம் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
இங்கே ஏதாவது ஸ்கூல் காலேஜெலாம் இங்கே இருக்குங்களா பக்கத்தில்?
ஸ்கூலில் உயர்நிலை பள்ளி மட்டும் இருக்குது பழமங்கலத்தில்.
சரிங்க.
அதுக்கு நாங்கள் உண்டான வேலைகளில் சைக்கிள் ஸ்டாண்டு மற்ற பெற்றோர் சங்க உதவியுடன் ஹெல்ப்பெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
அந்த பள்ளிக்கு ஏதாவது இது அரசாங்கத்து ரீதியாக ஏதாவது உதவிகள், நூலகங்கள் கட்டுறதோ இல்லாட்டி உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியை மாற்றுறதுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறதுக்காக?
அது பண்ணி எடுத்து உயர்நிலை பள்ளி மேல்நிலையை பண்ணிட்டோம், பண்ணியிருக்கிறோம்.
மேல்நிலை பள்ளியும் பண்ணியாச்சு. சரி சரி,
பழமங்கலத்தில் தான் கிராமத்தில் தான் அது இருக்குது. அது மேல்நிலை பண்ணியிருக்கிறோம் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியாச்சு. எத்தனை குழந்தைகள் படிக்கிறாங்க?
அங்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க.
பஸ் வசதி போக்குவரத்துலாம் உங்களுக்கு எல்லா வசதியும் எல்லா வசதியும் இருக்குங்க.
எல்லாம் இருக்குது, சௌகரியம் சௌகரியம் இருக்குது.
ஏன்னா ரொம்ப கிராம பகுதியாக இருக்குது, அதனால் அவங்களுக்கு வந்து போகிறதுக்கெலாம் பஸ் வசதி இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
இப்போது
பஸ் வசதியோடு இப்போ இந்த ரூட்லேயும் பஸ் வசதி நாற்பத்தி ரெண்டு போகுது. கோயில் பிள்ளைங்க அங்கே ஒன்று இருபத்தி நாலு போகுது. இதில் ஒரு இருபத்தி நாலு வருது. நாற்பத்தி ஒன்று மூணு பஸ்ஸுகள் வருது.
எம்ஜிஆர்லாம் நேரில் பார்த்துருக்குறீங்க?
ஆ நேரில் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்குறீங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அப்படியே
அம்மா காலத்துலேயும் சரி, கலைஞர் காலத்துலையும் சரி, நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக கட்சி ஏடிஎம்கேல் இருக்கிறோம்.
தொடர்ச்சியாக இருக்கு,
ஆனால் இருந்தாலும் எல்லாம் கட்சி அமைச்சு நம்மளுடைய கிராமங்கள் வளர்ச்சிக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இணக்கமாக இருக்கு. எம்ஜிஆரோட ஆட்சி காலத்திலிருந்து இன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார், கலைஞர், எடப்பாடியார், அதுபோக இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலம் வரைக்கும் ஒரு அரசியல்வாதியாகவே பயணிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அனைவரையும் நேரிலையும் சந்திச்சிருக்கிறாரு. அனைவரோட இதுலேயும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மக்கள்லாம் வந்து என்ன சொல்றதுங்க, இது ஒரு பெரிய கிராம பகுதி. ஆனால் கிராம பகுதியில் இப்படி காலங்காலமாக ஒரு அரசியல் பண்ணிட்டு அரசியல்வாதியாக வந்து இருந்துக்கிட்டோம். எம்ஜிஆர் காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்குமே தொடர்ச்சியாக இருக்கார் அப்படின்னா எவ்வளோ ஒரு மக்களுக்கு நம்பகத்தன்மையான ஒரு மனிதராகவும் மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராகவும், மேலும் இவர் தான் வரணும்னு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனிதராகவும் இருக்கிறார். நமது BHARATHA EXPRESS சேனலுக்காக நேரலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற திரு நடராஜ் அவர்களுக்கு BHARATHA EXPRESS நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் பொதுமக்கள் மற்றும் அனைத்து அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.